பெண்களுக்கு பாவம் செய்தால் எப்படி பிள்ளைகளை வந்து சேரும்? பெண் பாவத்தின் கர்மா. ஒரு வளர்ந்து வரும் நகரத்தில் வியாபாரியும் அவரது அழகான மனைவியும் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தனர். வியாபாரி வெளியூர் வியாபாரத்திற்கு சென்றதால் குறைந்தபட்சம் நான்கு ஐந்து நாட்கள் வெளியூரில் தங்கிவிட்டுதான் வருவார். அந்த நகரத்தில் இருந்த வாலிபன் ஒருவன் இந்த வியாபாரியின் திறமையை தெரிந்து கொண்டு அவரிடம் தொழிலை கற்றுக்கொள்ள விரும்பினான். இவரும் அவனை தன்னுடன் அழைத்து கொண்டு வியாபாரம் செய்வதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களை விவரமாக கற்றுக் கொடுத்தார். இப்படியே பல வருடங்கள் கடந்தோடியது. ஒரு நாள் அந்த வாலிபன், நான் உங்களுடன் வியாபாரத்திற்கு வருவதால் உங்களுக்கு வருகின்ற லாபத்தில் எனக்கும் பங்கு கொடுப்பதால் உங்களுக்கு குறைவாகவே லாபம் கிடைக்கிறது. அதனால் நான் உள்ளூரில் வியாபாரம் செய்கிறேன். அதற்கான பொருட்களை மட்டும் நீங்கள் தாருங்கள். வாரம் ஒரு முறை உங்களுக்கான லாபத்தை தந்து விடுகிறேன் என்று வாலிபன் கூற, வியாபாரிக்கோ அதுவும் சரிதான் என்று தோன்றியது. வாரம் ஒரு முறை வியாபாரியின் வீட்டிற்கு வந்து லாபத்தை தந்துவிட்டு செல்வான். அவன் அப்படி வருகின்ற ஒவ்வொரு முறையும் வியாபாரி வீட்டில் இல்லாமல் அவரது மனைவி மட்டுமே இருப்பதை கவனித்தான். அப்போது அவன் மனதிற்குள் ஒரு கெட்ட எண்ணம் குடியேறியது. அவளை தன் வசம் செய்து கொள்ள முடிவெடுத்தான். வாரம் ஒரு முறை சென்றவன் தினமும் வீட்டிற்கு சென்றான். இவனின் எண்ணத்தை புரிந்து கொண்டு இவனிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அவளின் மனம் எச்சரித்தாலும், கரைப்பவர் கரைத்தால் கல்லும் கரையும் என்பதை போல் இவளின் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து தன் வசப்படுத்தினான். வியாபாரி இல்லாத நேரங்களில் இருவரும் உல்லாசமாக நேரத்தை கழித்தார்கள். அப்படி ஒரு நாள் இருவரும் வீட்டில் இருக்கும் சமயத்தில் வியாபாரி வீட்டிற்கு வந்து கதவை தட்டினார். வெளியே தன் கணவன் இருப்பதை பார்த்து அந்த வாலிபனை இன்னொரு அறையில் ஒளித்து வைத்தாள். கணவனை சிரித்த முகத்துடன் வரவேற்று உணவை பரிமாறினாள். உணவை உண்ட வியாபாரி, எனக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது, நான் உறங்குகிறேன் என்று சிறிது நேரத்தில் நன்றாக உறங்கி போனான். பக்கத்து அறையில் இருந்து வெளியே வந்த வாலிபன், இவன் இருக்கும் வரை நாம் பயந்து பயந்துதான் இருக்க வேண்டும், இவன் இல்லை என்றால் மட்டுமே நான் நிம்மதியாக இருக்க முடியும் என்று அவனை கொன்றுவிட முடிவெடுத்து தன் விருப்பத்தை அவளிடம் தெரிவித்தான். இதை கேட்டதும், நான் தவறான உறவில் இருக்கிறேன், அதற்காக என்னை கண்ணின் இமை போல் பாதுகாக்கும் கணவனை கொல்வதா என்று தயங்கினாள். ஆனால் அந்த வாலிபனின் கெஞ்சலும் அவனின் வாலிபம் தந்த சுகமும் அவளின் மனதை மாற்றியது. இதோ தன் கணவனை கொன்று அதே வீட்டிற்குள் புதைத்து விட்டாள். அந்த வாலிபன் இவளிடம், நாம் இங்கு தங்கி குடும்பம் நடத்த முடியாது, அருகில் வேறொரு நகரத்திற்கு செல்வோம், அதற்கு முன் அங்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு வருகிறேன் என்று அவளிடம் இருந்த நகைகளையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டு கிளம்பினான். அன்று இரவு வரை அவனின் வருகைக்காக எதிர்பார்த்தாள். ஆனால் அவன் வரவில்லை. இப்படியே நாட்கள் கடந்து இரண்டு மாதங்கள் முடிந்துவிட்டது. தான் ஏமாற்றப்பட்டதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தாள்.
அற்ப உடல் சுகத்திற்காக ஆசைப்பட்டு என்னை உயிராக நினைத்த என் கணவனின் உயிரையே எடுத்து விட்டேனே, இந்த பாவம் நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தீராதே என்று கண்ணீர் விட்டு அழுதாள். பிறகு ஒரு முடிவு எடுத்தவள் வீட்டின் பின்புறம் இருந்த கிணற்றுக்கு சென்று, இறைவனே, நான் செய்தது மிகப்பெரிய பாவம், இதற்கு மன்னிப்பே கிடையாது. இந்த பாவத்திற்கான தண்டனையை நான் அனுபவிக்க வேண்டும். அதற்கு நான் கேட்கும் இந்த ஒரு வரத்தை மட்டும் கொடு இறைவா என்று தன் கோரிக்கையை இறைவனிடம் கூறிவிட்டு தற்கொலை செய்து கொண்டாள். இவள் இறந்த செய்தியை கேட்டவன் மகிழ்ச்சியாக மீண்டும் அதே நகரத்திற்கு வந்தான். தன்னிடம் இருந்த செல்வத்தையும் அவளிடம் வாங்கிய நகைகளை வைத்து வியாபாரம் தொடங்கி சில வருடங்களில் அந்த நகரத்தில் மிக பெரும் பணக்காரன் ஆனான். அந்த ஊரில் இருந்த பணக்காரர் ஒருவரின் மகளை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அவர்களின் சந்தோஷத்திற்கு பரிசாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவனை நல்ல முறையில் வளர்த்து திருமண வயது வந்தவுடன் தன் சொந்த தங்கையின் மகளை தன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தான். நன்றாக சென்று கொண்டிருந்த தன் மகனின் வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன காரணம் என்று தெரியாமல் திடீரென மகன் படுத்த படுக்கையானான். மகனை கை தேர்ந்த வைத்தியர்களிடம் காட்டினாலும் அவர்களோ இது எது மாதிரியான வியாதி என்று கண்டுபிடிக்க முடியாமல் திணறினார்கள். இப்படியே பல வருடங்கள் வைத்தியம் பார்த்து தன்னிடம் இருந்த எல்லா செல்வங்களையும் இழந்து அடுத்த வேளை உணவிற்கே வழியில்லாமல் தவித்தான். அடுத்த சில நாட்களில் மகனின் உடல்நிலை மிகவும் மோசமாகி மரணமடைந்தான். மகன் இருந்த துக்கம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ள நினைத்து கடலில் குதித்தான். ஆனால் மறுநாள் உயிருடன் கரை ஒதுங்கினான். சரி, தூக்கில் தொங்கி உயிரை விட நினைத்து மரத்தில் கயிற்றை கட்டி தொங்கும் போது மரக்கிளை ஒடிந்து கீழே விழுந்து உயிர் தப்பினான். கடவுளே, ஏன் என்னை சோதிக்கிறாய்? என்னிடம் இருந்த எல்லா நிம்மதிகளையும் பறித்து கொண்டாய். இப்போது ஏன் மரணத்தை கூட நிம்மதியாக தர மறுக்கிறாய் என்று இறைவனிடம் கத்தினான். உன் கர்மாவை அனுபவிக்காமல் எப்படி உனக்கு மரணம் வரும் என்று எங்கிருந்தோ குரல் ஒலிக்க அதை கேட்டு திகைத்து நின்றான். அப்போது அவனின் முன்னால் தோன்றிய இறைவன், நீ செய்த பாவங்கள் தான் உனக்கு நிம்மதியான மரணத்தை கூட தராமல் உன்னை தடுத்து கொண்டிருக்கிறது என்று இறைவன் கூறியதும் தான் செய்த பாவத்தை ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தவன், இறைவா, நான் அற்ப சுகத்திற்கு ஆசைப்பட்டு பாவங்கள் செய்தேன். நிச்சயம் அதற்கு நான் தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அந்த தண்டனையை எனக்கு தராமல் ஏன் என் மகனின் உயிரை பறித்தாய் என்று கேட்க இறைவன் அமைதியாக சொன்னார். அது உன்னால் உயிரிழந்த அந்த வியாபாரியின் ஆத்மா கேட்ட வரம். உன்னை எவ்வளவு நம்பினான், ஆனால் நீ அவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தாய். அவன் உனக்கே மகனாக பிறந்து உன் கண்முன்னே நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நரகத்தை தர விரும்பினான். அவனிடம் நீ ஏமாற்றிய செல்வங்கள் அனைத்தையும் அவனாலே அழியும்படி செய்து உன்னை ஒருவேளை உணவிற்கே மற்றவர்களின் கைகளை எதிர்பார்க்கும்படி செய்தான். உன் விதியின்படி எத்தனை வருடங்கள் நீ இருப்பாயோ அத்தனை வருடங்களும் நீ உன் கர்மாவை அனுபவித்த பிறகே உனக்கு மரணம் ஏற்படும் என்று இறைவன் கூற கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தவன், சரி, அவனை நான் ஏமாற்றினேன், அதற்கு எனக்கு மகனாக பிறந்த தண்டனையை தந்தான். ஆனால் எந்த பாவம் அறியாத என் தங்கையின் மகள் என்ன செய்தால், ஏன் அவளை இந்த இளம் வயதில் விதவையாக மாற்றினாய் என்று இறைவனிடம் கேட்டான்.
அவள் வேறு யாரோ அல்ல, ஒரு நல்ல பெண்ணின் மனதிற்குள் ஆசை என்ற விஷத்தை ஊற்றி அந்த அற்ப சுகத்திற்காக தன் கணவனை கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்டாளே, அந்த வியாபாரியின் மனைவிதான் இப்போது உன் மருமகள். அவள் தற்கொலை செய்து கொள்ளும் போது ஒரே வேண்டுதலை மட்டுமே வைத்தாள். உன் ரத்த சொந்தத்தில் மருமகளாக பிறந்து உன் மகனை திருமணம் செய்து இளம் வயதில் விதவையாக மாறி உன் வாழ்நாள் முழுவதும் நாம் செய்த பாவத்தால் என் தங்கை மகளின் வாழ்க்கை நாசமானதே என்ற குற்ற உணர்ச்சியுடன் நீ சாக வேண்டும் என்பதே அவளின் வேண்டுதல். அதைத்தான் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று இறைவன் கூறி முடித்தார். என்னுடைய அற்ப சுகத்திற்காக என் மகனையும் இழந்து மருமகளின் எதிர்காலத்தையும் பறித்து விட்டேனே என்று மனதிற்குள் நொந்து கொண்டு இருக்கின்ற வாழ்நாளை நரக வேதனையுடன் அனுபவிக்க தொடங்கினான். ஒருவனின் பொன் பொருளை பறித்து கொண்டால் அந்த பாவம் உங்களை மட்டுமே சேரும். ஆனால் ஒரு பெண்ணின் மனதை கெடுத்து அவளுக்கு துரோகம் செய்தால் அந்த பெண்ணின் பாவம் உங்களின் ஏழேழு ஜென்மத்திற்கும் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் பின்தொடர்ந்தே வரும். சும்மாவா சொன்னார்கள் பெண் பாவம் பொல்லாதது என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.